ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய சேனல் வந்து பார்த்திங்கன்னா பெரிக்காடியம், இருதய மேல் உறை. அதாவது இது அந்த இருதயத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது இந்த இருதய உறை. இந்த இருதய உறை வந்து இருதயத்தை பாதுகாக்குது மற்றும் மூளைக்கு வந்து சக்தி கொடுக்குது. நம்ம மூளைக்கு வந்து இந்த இருதய உறை தான் சக்தி கொடுக்குது. இப்போ இருதய உறை பாதிக்காமல் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இருதய உரையில் என்னென்ன இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பஞ்சபூத புள்ளியும் நம்ம கண்டினியூவாக பார்த்துடலாம். இந்த உயிர் சக்தி ஓட்டம், இந்த இருதய உரையில் வந்து உயிர் சக்தி ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இன் அப்படின்னா பெண், ஆழமான, அதாவது கெட்டியான அப்படின்னு அர்த்தம். இந்த உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த உறுப்பு கூட இணையுது, அது இணையும் உறுப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மூவெப்ப மண்டலம், ட்ரிபிள் வார்மர். தொடர்பான பூதம், இது எந்த பூதத்து கூட தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தில் இது நெருப்பு பூதத்து கூட தொடர்பு இருக்குது. நெருப்பு பூதத்தில் மொத்தம் 4 உறுப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே இருதயம் பார்த்துட்டோம், சுமால் இன்டெஸ்டின் பார்த்துட்டோம், இப்போ பெரிக்காடியம் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்தது ட்ரிபிள் வார்மர். இது நாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு பூதத்தில் தான் இருக்குது. இந்த உறுப்பானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி தன்னை வெளிப்படுத்துது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உறுப்பில் ஏதாவது ஒரு நோய் உண்டாயிருக்கு அப்படின்னா எப்படி நம்மளுக்கு சிம்டம்ஸ் வெளியே காமிக்கும் அப்படின்னு, எங்கே வெளியே காமிக்கும் அப்படின்னா நாக்கில். இந்த நாக்கில் தான் இந்த பெரிகார்டியத்தினுடைய உணர்வு, வெளிப்புற உணர்வு உறுப்பு நாக்கில் இருக்குது. உயிர் சக்தி ஓட்டம் அதிகம் இருக்கக்கூடிய நேரம், இது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கக்கூடிய நேரம் மாலை 7 to 9 PM, சாயங்காலம் 7 to 9 தான் தன்னைத்தானே இதை வந்து புதுப்பிச்சுக்குது. மொத்த புள்ளிகள் இதை பெரிகார்டியமில் இருக்கக்கூடிய மொத்த புள்ளிகள் வந்து 9 புள்ளிகள். இந்த 9 புள்ளியில் இன்னைக்கு முக்கியமான பஞ்சபூத புள்ளியை 5 நம்ம பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது பாருங்க, இந்த கையில் நடுவில் இருக்கக்கூடிய இந்த விரல், அதாவது இதை ஆள்காட்டி விரல் மோதிர விரலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த விரல் என்ன சொல்கிறோன்னா, நம்ம சில பேர் பாம்பு விரல்னு சொல்லுவாங்க, சில பேர் பெரிய விரல்னு சொல்லுவாங்க. இந்த நடு விரல், இந்த நடு விரலில் இந்த நுனியில் உச்சியில், இந்த உச்சியில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா P9.
பாருங்கள், இது P9 wood point, P9 wood point. அப்படியே நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த ரேகை கரெக்டாக இதுக்கு நேராக வந்தீங்கன்னா ரேகை, இந்த ரேகையில் சென்டரில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா P8. இது ஃபயர் பாயிண்ட், நெருப்பு. அப்படியே நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த மணிக்கட்டு ரேகை சென்டரில் நடுவில் கரெக்டாக பாருங்கள், எல்லாமே சென்டரில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா P7, இது எர்த் பாயிண்ட். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 3 சுண்ணு மேலே வந்தீங்கன்னா, கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 3 சுண்ணு மேலே வந்தீங்க அப்படின்னா, இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி மேலே வந்தீங்க அப்படின்னா இது P5 metal point, P5 metal point. அப்படியே நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த முழங்கை மடிப்பு ரேகை, முழங்கை மடிப்பு ரேகையில் நடுவில் கரெக்டாக சென்டரில் இருக்கக்கூடியது இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா P3, இது water point. Wood point, fire point, earth point, metal point, water point. Wood, fire, earth, metal, water. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது பஞ்சபூத புள்ளி. இது அஞ்சும் இந்த இடத்துல இருக்குது. இதை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்து ஞாபகப்படுத்திக்கங்க. நீங்கள் எழுதி வைங்க. நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பஞ்சபூத புள்ளியில் நீடில் கொடுத்தா என்னென்ன நோய் தீரும் அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தயவு செஞ்சு சொல்ல சொல்ல எழுதி வைங்க. நீங்கள் வந்து இந்த அக்குபஞ்சர் வைத்திய முறையை நீங்கள் எளிமையாக கற்றுக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, subscribe பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த அக்குபஞ்சரை இலவசமாக கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா.